Hi everyone, welcome back to Annai Nursery Garden Mannargudi. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாங்காய் செடி தாங்க ஹிமாம் பசந்த் மாங்கான்னு சொல்லுவாங்க. அதாவது ராஜாக்கள் விரும்பின மாங்காய் அப்படிங்கிறதுக்கு தான் ஹிமாம் பசந்த் பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க. அதாவது இதை ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேறு எந்த மாம்பழமும் உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செடி நட்டதுலேருந்து ஒரு 3 இயர்ஸுக்குள்ளே காய் வரும். அதேமாதிரி டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். நம்ம ஊர்லேயே, அதாவது மன்னார்குடியில் நானே வாங்கியிருக்கேன். 170லேருந்து 180 ரூபா வரைக்கும் நான் பழக்கடையில் வாங்கியிருக்கேன். காஸ்ட் வைஸ் இது கூட தான். ஏன்னா இது கொஞ்சம் கம்மியாக தான் காய்க்கும். இன்னொன்று கொடுத்தாலும் காசு கொடுத்தாலும் அதுக்கு ஒர்த்தான பொருள் தான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட செடியோட இலையை பார்த்தீங்கன்னாலே தெரியும், குட்டி குட்டி இலையாக இருக்கும், சைடில் ஜிக்ஸாகாக இருக்கும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா காய்க்கும். அதே மாதிரி இந்த இடத்துல தான் காய்க்கும், இங்கே தான் காய்க்காது அப்படின்னு கிடையாது. எல்லா ஏரியாலையுமே நல்லா காய்க்கும். நல்ல டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா வேறு பழம் உங்களுக்கு பிடிக்காது. மியாசாகிலாம் எப்படி இருக்குன்னு தெரில, நான் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் இதை சாப்பிட்டிங்கன்னா மல்கோவா விட நல்லாயிருக்கும். மல்கோவாலாம் இதுக்கு அப்புறம் தான், இமாம் பாசந்துக்கு அப்புறம் தான் மல்கோவாலாம். இது காஸ்ட் வைஸ் எக்ஸ்போர்ட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. அது நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த செடி வேணால் நம்மள்ட்ட இருக்குது. இந்த காய் காய்ச்சிருக்க மாதிரியே இதை காமிப்பேன், அந்த வீடியோவில் இருக்கும் பாருங்கள். அது வந்து ஒரு 50 கிலோ பையில் உள்ள செடி காயோடு இருந்துச்சு, அதோட வீடியோ அது. இது மேக்ஸிமம் சீசன்லாம் தான் காய்க்கும். அன்சீசன்லாம் காய்க்காத மரம் எது இருக்குன்னா 1-2 காய்க்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும் காய். பேக்கில் இருக்க அரிசி இது குட்டியாக இருக்குது. இதே தரையில் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் காயோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும், சில காயெல்லாம் 1 கிலோ கூட இருக்கும். அந்த அளவுக்கு கூட பெருசாக வரும். இது வந்து உள்ளே பார்த்திங்கன்னா லைட் எல்லோவாக தான் இருக்கும். தோல்லாம் அதிகமாக அழுத்தமாலாம் இருக்காது. அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நாருங்கிறது சுத்தமாக இருக்காது. கொஞ்சம் கம்மியாக தான் காய்க்கும். எண்ணிக்கையில் கொஞ்சம் மற்ற மரத்தை கம்பேர் பண்ண காட்டிலும் கம்மியாக தான் காய்க்கும். இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பங்கனப்பள்ளி இலை மாதிரியே இருக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா சைடில் ஜிக்ஸாகாக இருக்கும், அது வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும், குட்டி இலையாக தான் இருக்கும். இதான் இமாம் பசந்த் மாங்காங்கிறது. இதில் ஒரு 3 சைஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. சின்ன செடி, மீடியம் செடி, பெரிய செடி. எது வேணுமோ நம்ம நர்சரியில் இருக்குது. டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்பர் வேணால் அந்த வீடியோலேயே இருக்கும், பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க.